முருகன் பாட்டு. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை guhanuNdu குறையில்லை மனமே kandhanuNdu கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை guhanuNdu குறையில்லை மனமே kandhanuNdu கவலையில்லை மனமே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆதரித்த என்னை ஆளும் ஐயனே, ஆதரித்த என்னை ஆளும் ஐயனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை guhanuNdu குறையில்லை மனமே kandhanuNdu கவலையில்லை மனமே. கருணையே உருவமான கந்தசுவாமி தெய்வமே, கருணையே உருவமான கந்தசுவாமி தெய்வமே, உன் கழலடியே காணவே நான் வந்தேன், உன் கழலடியே காணவே நான் வந்தேன். முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை guhanuNdu குறையில்லை மனமே kandhanuNdu கவலையில்லை மனமே. திருப்புகழே பாடி உந்தன் திருவடியே கைதொழுது, திருப்புகழே பாடி உந்தன் திருவடியே கைதொழுது, திருவருளே பெற்றிடவே நான் வந்தேன், திருவருளே பெற்றிடவே நான் வந்தேன். முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை guhanuNdu குறையில்லை மனமே kandhanuNdu கவலையில்லை மனமே. கந்தர் அனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியே, கந்தர் அனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியே, கைதொழுது காணவே நான் வந்தேன், கைதொழுது காணவே நான் வந்தேன். முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை guhanuNdu குறையில்லை மனமே kandhanuNdu கவலையில்லை மனமே, kandhanuNdu கவலையில்லை மனமே. வேல் முருகா முருகா.